ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நிற்கக்கூடிய ஸ்டார் ஃப்ரூட் மரத்துலேருந்து கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கக்கூடிய ஸ்டார் ஃப்ரூட்டை தான் அறுவடை செய்ய போகிறோம். இன்றைக்கி இந்த ஸ்டார் ஃப்ரூட் அறுவடையில் எவ்வளவு ஸ்டார் ஃப்ரூட் நமக்கு கிடச்சிருக்குங்கிறத இந்த வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஸ்டார் ஃப்ரூட் மரத்தை நர்சரியிலேருந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வரும்போது ஒரே ஒரு கிளை மட்டும்தான் இந்த மரத்தில் இருந்துச்சு. கொஞ்சம் பூக்களும் இருந்துச்சு. ஆனால் அந்த பூவிலிருந்து எந்த காயுமே வரல. அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பெரிய க்ரோ பேக்கில் இந்த மரத்தை நட்டு வச்சுருந்தேன். மரம் நல்லாவே வேர் பிடிச்சி நிறைய கிளைகளும் மரத்தில் வந்துச்சு. இந்த மரத்தில் மட்டும் பூக்களுக்கு குறைவே இல்லை. எப்போ பார்த்தாலும் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். காய்களும் அப்பப்போ நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி ஒரு ஸ்டார் ஃப்ரூட் மரத்தை வாங்கி வச்சிங்கன்னா அடிக்கடி நீங்கள் ஸ்டார் ஃப்ரூட் சாப்பிடலாம். இந்த நட்சத்திர பழமும் நெல்லிக்காய் மாதிரியே விட்டமின் சி சத்து அதிகமாக உள்ள பழம். இந்த அறுவடையில் நமக்கு 10 ஸ்டார் பழம் கிடச்சிருக்கு. காய்களும் நல்லா பெருசு பெருசாகவே காய்ச்சிருக்கு. இது எல்லாமே ஒரே கிளையில் காய்ச்ச காய்கள் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.